அஜித் குமார் மற்றும் ஆதி கூட்டணியில் தயாராகும் திரைப்படம் தான் good bad ugly. Mythri movie makers தயாரிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவான இப்படத்தில் த்ரிஷா, பிரசன்னா, சுனில் ஆகியோர் நடித்துள்ளனர். மேலும் ஜி.வி. பிரகாஷ் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். அஜித் விடாமுயற்சி திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே இப்படத்தின் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து படப்பிடிப்பும் விறுவிறுப்பாக துவங்கியது. நினைத்ததை விட குட் பேட் அக்லி திரைப்படத்தின் படப்பிடிப்பு வேகமாக நடைபெற்றது. படமும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக இருந்தது. ஆனால் விடாமுயற்சி திரைப்படத்தின் ரிலீஸால் இப்படத்தின் வெளியீடு தள்ளி போனது. இதையடுத்து ஏப்ரல் 10ஆம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இப்படம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. அதற்கான வேலைகளில் படக்குழு தற்போது இறங்கியுள்ளது. முதல் வேலையாக இப்படத்தின் டீசர் வெளியாகின்றது. ஏற்கனவே இப்படத்தின் கிளிம்ஸ், போஸ்டர்ஸ், அஜித்தின் லுக் என அனைத்துமே வித்தியாசமாக இருந்தது. எனவே இப்படமும் வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக அஜித் ரசிகர்கள் திரையில் கொண்டாடும் வகையில் ஒரு படமாக குட் பேட் அக்லி இருக்கும் என சொல்லப்படுகின்றது. ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தின் தீவிரமான ரசிகர். எப்படி கமல்ஹாசனுக்கு ஒரு லோகேஷ் கனகராஜ், ரஜினிக்கு ஒரு கார்த்திக் சுப்புராஜ், விஜய்க்கு ஒரு அட்லி இருக்கின்றார்களோ அதுபோல அஜித்திற்கு ஆதிக் இருப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இப்படம் அஜித் ரசிகர்களால் கொண்டாடப்படும் என்பது மட்டும் உறுதியாக சொல்லப்படுகின்றது. டீசரில் கதை என்ன என்பதை பற்றி ஒரு வரி கூட ஆதிக் சொல்லவில்லை. முழுக்க முழுக்க அஜித்தை மாசாகவும் அழகாகவும் காட்டியிருக்கின்றார் ஆதிக். அஜித் இந்த டீசரில் பல கெட்டப்களில் வருகின்றார். ஒவ்வொரு கெட்டப்களும் தரமாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து அஜித் பேசும் சில வசனங்களும் ஹைலைட்டாக அமைந்திருக்கின்றன. மொத்தத்தில் குட் பேட் அக்லி திரைப்படம் ஒரு கமர்ஷியல் விருந்தாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என இந்த டீசரை பார்த்த ரசிகர்கள் கூறி வருகின்றனர். குறிப்பாக அஜித் பில்லா கெட்டப்பில் டீசரில் ஒரு செகண்ட் வருகின்றார். அந்த இடம் வரும்போதெல்லாம் திரையரங்குகள் திருவிழாவாக மாறும் என்பது மட்டும் உறுதி. இதுபோல குட் பேட் அக்லி திரைப்படத்தில் பல காட்சிகள் ஹைலைட்டான காட்சிகளாக இருக்கும் என டீசரை பார்க்கும்போது தெரிகின்றது. அஜித் நடிப்பில் வெளியான அட்டகாசம், தீனா, பில்லா ஆகிய படங்களின் ரெஃபரன்ஸ் இப்படத்தில் இருக்கும் என ஒரு தகவல் வந்துள்ளது. இப்படத்தின் போஸ்டரில் கூட ஆங்காங்கே சில குறியீடுகள் உள்ளன. அந்த குறியீடுகள் அஜித்தின் பழைய படங்களை நினைவூட்டுகின்றது. அந்த வகையில் போஸ்டரில் மட்டுமல்லாமல் படத்திலும் பல சர்ப்ரைஸான விஷயங்கள் இருக்கின்றன. குறிப்பாக குட் பேட் அக்லி திரைப்படத்தின் இறுதியில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு ட்விஸ்ட் இருக்குமாம். அநேகமாக அந்த சர்ப்ரைஸ் படத்தின் டைட்டிலை வைத்து இருக்கும் என சொல்லப்படுகின்றது. அஜித்தின் கதாபாத்திரத்திலோ அல்லது படத்தின் டைட்டிலிலோ அது சர்ப்ரைஸான ஒரு ட்விஸ்ட் இடம் பிடிக்கும் என தகவல் வந்துள்ளது. இந்நிலையில் குட் பேட் அக்லி திரைப்படத்தில் இருந்து ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்றும் தற்போது கிடைத்துள்ளது. அது என்னவென்றால், குட் பேட் அக்லி திரைப்படத்தில் அஜித் நடித்துள்ள கதாபாத்திரம் பற்றியும் ஒரு தகவல் தற்போது கிடைத்துள்ளது. குட் பேட் அக்லி திரைப்படத்தில் அஜித் 3 கதாபாத்திரங்களில் நடிப்பதாக சொல்லப்பட்டு வருகின்றது. அதில் அஜித் கேங்ஸ்டராக ஒரு கதாபாத்திரத்தில் நடிப்பதாக தகவல் வந்துள்ளது. குட் பேட் அக்லி திரைப்படத்தில் அஜித் நல்லவராக ஒரு ரோலிலும், நெகட்டிவ் ஷேடில் ஒரு ரோலிலும், கெட்டவராக ஒரு ரோலிலும் நடிக்கின்றார் என இப்படத்தின் போஸ்டர் வந்த போதே சொல்லப்பட்டது. அந்த 3 கதாபாத்திரங்களில் கேங்ஸ்டர் பாத்திரமும் ஒன்று என தற்போது ஒரு தகவல் கிடைத்துள்ளது. குட் பேட் அக்லி திரைப்படத்தின் டீசரை அஜித் சமீபத்தில் பார்த்தாராம். அஜித்திற்கு டீசர் மிகவும் பிடித்திருந்ததாம். செம்ம ஸ்டைலிஷாக அதே சமயத்தில் செம்ம மாசாக டீசர் இருப்பதாக அஜித் ஆதிக்கிடம் கூறியதாக ஒரு தகவல் வந்துள்ளது. விடாமுயற்சி திரைப்படத்தில் என்னென்ன விஷயங்கள் மிஸ் ஆனதோ அந்த விஷயங்கள் எல்லாம் குட் பேட் அக்லி திரைப்படத்தில் பல மடங்கு இருக்கும் என்பது மட்டும் உறுதியாக சொல்லப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. வழக்கமான அஜித் படமாக இல்லாமல் முற்றிலும் மாறுபட்ட ஒரு அஜித்தை குட் பேட் அக்லி திரைப்படத்தில் பார்க்கலாம் என்ற நம்பிக்கை இப்படத்தின் டீசர் வெளியீட்டிற்கு பிறகு மேலும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் இப்படத்தில் கமிட்டான போது அஜித் ஆதிக்கிற்கு ஒரே ஒரு அட்வைஸ் தான் செய்தாராம். படம் முழுக்க முழுக்க உங்கள் ஸ்டைலில் தான் இருக்க வேண்டும், எதற்காகவும் சமரசம் செய்ய வேண்டாம், பயப்படாமல் படத்தை நீங்கள் நினைத்தவாறு எடுங்கள் என கூறினாராம் அஜித். அதன்படி Adhik Ravichandran good bad ugly திரைப்படத்தை முழுக்க முழுக்க தன் ஸ்டைலில் உருவாக்கியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.